செழுகின்ற தீப்புகு விட்டிலின் சின்மொழியாரிற் பன்னாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாய் அறுகால் உழுகின்ற பூமுடி உத்தரகோசமங்கைக்கு அரசே வழி நின்று நின் அருளார் அமுது ஊட்ட மறுத்தனனே.
செடிப்பாய் எரிகின்ற தீயின் கண் விழுந்தே இறக்கும் விட்டில் பூச்சி போல சில சொல்லும் பல செயலும் உடைய பெண்களிடம் பல காலமாக விழுந்து கிடக்கின்ற என்னை விட்டு விடாதே. தேன் தோய்ந்த ஆறு கால்களை உடைய வண்டுகள் கிண்டுகின்ற கொன்றை மலர் மாலை அணிந்த முடியினை உடைய உத்தரகோசமங்கை மன்னனே, நீ என்னை வழி மறித்து என் முன் நின்று அருள் அமுதத்தை வலிய ஊட்ட அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்து விட்டேனே, இனி என்ன செய்வேன்?